திருப்பத்தூர் அருகே நடைபெற்ற மஞ்சுவிரட்டு போட்டி. மாடு முட்டியதில் 19 வயது வாலிபர் பலி, 30 பேர் படுகாயம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெடுமரத்தில் உள்ள அருள்மிகு மலையரசியம்மன் ஸ்ரீ மங்கச்சியம்மன் கோவில் பங்குனி 16ஆம் திருவிழாவை முன்னிட்டு 85ஆம் ஆண்டு மாபெரும் மஞ்சுவிரட்டு விழா நடைபெற்றது. தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ளதால் மஞ்சுவிரட்டு போட்டி நடத்துவதற்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி தரவில்லை. இருப்பினும் அனுமதியின்றி கிராமத்தினர் மஞ்சுவிரட்டு நடத்தினர். இதில் தொழு மாடுகளாக 90க்கும் மேற்பட்ட காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. முன்னதாக ஆங்காங்கே வயல் வெளிகளில் கட்டு மாடுகளாக 500க்கும் மேற்பட்ட காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. காளைகள் முட்டியதில் மாடுபிடி வீரர்கள், பார்வையாளர்கள் என 30 பேர் காயமடைந்தனர். இதில் மஞ்சுவிரட்டு போட்டியை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த கொட்டாம்பட்டி அருகில் உள்ள சுக்காம்பட்டியைச் சேர்ந்த ராஜ்குமார் என்பவரது 19 வயது மகன் குமரவேலு கழுத்தில் குத்தப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்தார். அவரது உடல் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து திருப்பத்தூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மஞ்சுவிரட்டுக்கான சுற்று வட்டார கிராமங்கள் மற்றும் மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் வருகை தந்திருந்தனர்.
நம்ம வெளியே வந்துருங்க, போலீசார் எல்லாம் உள்ள வாங்க. நம்ம மாடு வருது, போலீசார் எல்லாம் உள்ள வா. தேர்தல் ஐயனார் தேர்தல் உள்ள வா. விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. ஏய் வெளியில வா. அடுத்த மாடு வீரர் வெற்றி பெற்றார். வீரர் கூட அப்பா
கொம்பு வேற மாட்டமா இருக்கியா? ரொம்ப
மாடுப்பா ஓடிப்போ விட்டு. ரொம்ப பிடிக்காத. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடியா.
இந்த மாடு அப்படியே வச்சிருக்க பாருங்க தூரத்துல.
போட்டு போட்டு போட்டு.
விழா கமிட்டி மாட்டை வேகமா
ஆத்தாடி ஆத்தா வரா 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 வரா. இல்ல மாடு வெட்டி விட்டது. மாடு. ஆமா
டக்கு டக்குன்னு டக்கு டக்குன்னு.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு தள்ளு தம்பி மூர்த்தி. ஒரு ஆள், ஒரு ஆள் மூர்த்தி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள்.
கூட்டம் கூட எவ்வளவு அவனே கொண்டு போ.
இல்லையா இல்லையா, மாடு வெற்றி பெற்றதியா? பயம் இல்ல. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
இன்னும் எவ்வளவு மாடு இருக்குப்பா?
டக்கு டக்கு டக்குன்னு வெட்டி விடுப்பா. வெட்டி விடு, வெட்டி விடு. அப்படிதான் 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 அப்படிதான். சூப்பர்.
கணேசன் எவ்வளவு மாடு?
வெளியே போயிரு. டிஷர்ட் போடாம நிக்கிறேன், வெளியே போயிரு.
எனக்கு மொழி நல்லவங்க.
ஒரு ஆளு, ஒரு ஆளு. இல்ல இல்ல. எடுடா மாட்டோடு.
டக்கு டக்குன்னு மாடை ஊத்தணும்.
ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. Super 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 super. வர வேண்டிய மாடு. பாத்து விடுப்பா விடுப்பா விடுப்பா. மாடு வெட்டி பெற்றது. இல்ல, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஐயா
டக்கு டக்குன்னு மாடை வெட்டி விடணுங்க. டக்கு வாங்கிட்டியா?
டக்குன்னு.
ஏய், அண்டா வாங்கிட்டியா?
ஒரு ஆள் பிடி. இல்ல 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 இல்ல.
இந்த அண்டாவை தான் மேல விட்டு வந்துடுறாங்க.
மாடு வெட்டி பெற்றது. அந்த ஒரு மாடு வாடி வாசல் பிடிக்காதப்பா. ஒரு ஆள் பிடி. நீ மைக்கில் இருக்கிற அளவுக்கு இல்லையா?
இல்லை, ஒரே ஸ்கூல்ல எட்டாவது படிக்கிறாங்க போல.
விளையாடுங்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, பிடி. ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
கார்த்தி
பத்து பத்து. சூப்பரா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடியா.
டக்கு டக்குன்னு மாடை வெட்டி விடு. டக்கு டக்குன்னு வெட்டி விடு. டேய், யாரோ மாடு
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஐயா, டக்கு டக்குன்னு விரட்டி விடுப்பா. போடு அவனே, போடு அவனே, போடு. போச்சு போச்சு. அவனே களைச்சூடு களைச்சூடு.
கேட்ட விட்டாத, கேட்ட விட்டாத. சூப்பரா சூப்பரா. ஆ ஆ சூப்பரியா.
மாடை தள்ளிடுப்பா ஐயா, மாடை தள்ளிடுப்பா.
விட்டாத விட்டாத விட்டாத. கேட்ட தப்பிக்க
பிரபு, அது மாடை தாரை போட்டு விடு. தாரை போட்டு தள்ளி விடு. ஒரு ஆம்புலன்ஸ் மெயின் ரோடுக்கு போங்க. ஒரு ஆம்புலன்ஸ், ஒரு ஆம்புலன்ஸ் மெயின் ரோடு போங்க.
விழுந்துறாங்கய்யா.
ஆம்புலன்ஸ் மெயின் ரோடுக்கு போங்க. ஒரு ஆம்புலன்ஸ் மெயின் ரோடுக்கு போங்க.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் இல்ல, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்.